om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைய நாள் உனக்கு யோகமான நாளாக, நல்லது நடக்க போற நாளாக இருக்க போகுது. ஆம் என் செல்வமே, நான் சொல்ல போற 2 விஷயம் நாளைக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். இனிமே உனக்கு நல்லது நடப்பதையும் நீ வாழ்க்கையில ஜெயிப்பதையும் யாராலுமே தடுக்க முடியாது. இது வரைக்கும் உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம எத்தனையோ பேர் உன்னை தவறா நினைச்சவங்களாகவும் உனக்கு தப்பான கெடுதலை செய்யக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கலாம். ஆனா இப்போது உன்னை சுற்றி நல்ல எண்ணங்கள் கொண்ட நல்ல மனிதர்களை உருவாக்க போறேன். நீ எப்போதும் அமைதியா கவனமா ஒதுங்கி இருந்து உனக்கான வேலைகளை மட்டும் செய்ய பழகிக்கோ. நல்ல எண்ணங்கள் உனக்குள் இருக்கும் வரைக்கும் யாருடைய உதவியும் உனக்கு தேவையில்லை. அந்த நல்ல எண்ணங்களே உனக்கு எல்லாமுமாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். எப்பவுமே உன்னை தேடி வராத மனிதர்களை தான் நீ அதிகமா யோசிச்சு கவலைப்படுறியே தவிர தானா வந்து பேசுறவங்கள எதுக்காக அலட்சியமாக நினைத்து தவிர்க்கிறாய்? தானா வந்து பேசுறவங்க ஏதோ சுயநல நோக்கத்தோடு தான் நம்மளை தேடி வர்றாங்கன்னு நீ நினைச்சு தவிர்ப்பதையும், உன்னை வந்து பார்க்காதவங்கள என்னவோ உனக்கு நல்லது நினைக்கிறவங்களாகவும் நல்லவங்களாகவும் நீ தப்பா நினைக்கிறேன்றதையும் முதல்ல புரிஞ்சுக்கோ. எப்போதுமே உனக்கான நல்ல மனிதர்களை மட்டும்தான் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நீ தனியாக நடக்கவும் தயாராக இரு. உன் கூட இருக்கக்கூடிய பல பேரு கடைசி வரைக்கும் இதே போலவே உன் கூட இருப்பாங்கன்றத சொல்ல முடியாது, நம்பவும் முடியாது என் செல்வமே. எந்த நிமிஷத்துல யாருடைய வாழ்க்கை எப்படி மாறுன்றது இங்கு யாருக்குமே தெரியாத விஷயம். நீ மனசுல எதையும் யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் வாழ்க்கை முழுவதையும் இந்த அப்பன் என் murugan என்னுடைய பொறுப்புல விட்டுடு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி முடிக்கிறேன். என்னதான் நான் உன் கூட இருந்தாலும் உனக்கு எதிராக பல பேர் சதி வேலைகளை செஞ்சுக்கிட்டு ஆடாத ஆட்டம் ஆடி உன்னை கவலைப்பட வைப்பதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்போது அந்த ஆட்டம் அப்படியே தலைகீழா மாறி அவங்க ஆடின ஆட்டத்துக்கு ஏத்தா மாதிரி வேகமா கீழே உழுகதான் போறாங்க. பம்பரம் எப்படி சுத்திக்கிட்டே கீழே சாயுமோ அதே போல அதிகமா ஆட்டம் போட்டவங்களும் ஆணவமா உன்கிட்ட பேசினவங்களும் கீழே சரிந்து விழுவதை, வாழ்க்கையில தோத்து போறத நீ பார்க்கதான் போகிறாய் என் செல்வமே. ஆனா உனக்கு நல்ல விஷயங்கள் நாளைக்கு நடக்கும். நீ எந்த விஷயத்தை யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு என்னடா வாழ்க்கை இதுன்னு சலிப்போடும் வெறுப்போடும் இருந்தியோ, இன்னும் நடக்கலை இன்னும் நடக்கலைன்னு வருத்தப்பட்டியோ, அந்த விஷயத்தை தான் உனக்காக சிறப்பாக நடத்தி தரப்போறேன். நீயும் எதை பற்றியும் கவலைப்படாம உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நடத்து. படிப்படியாக உனக்கு முன்னேற்றம் உண்டாகும்படியும் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்படியும் இந்த அப்பன் murugan செய்ய போறேன்.
எப்போதும் உன் பக்கம் நியாயம், நீ எல்லாத்தையும் சரியாதான் செய்யறன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னதான் நியாயம் இருந்தாலும் நீ யார் மீதும் கோபப்படாதே என் செல்வமே. ஏன்னா எப்ப நீ கோபப்படுவ, அதை பயன்படுத்தி எப்படி உன்னை அழிக்கலாம் நினைச்சு காத்துக்கிட்டு இருக்க இந்த துரோகிகள், இந்த மோசமான மனிதர்கள் சில பேரு உன்னை கோபப்படுத்தி அதன் மூலமா உன்னை பலவீனமாக்கி அவர்கள் நல்லவர்களாக வெளிக்காட்டி கொள்வார்கள். வெளியில அவங்க ஒவ்வொருத்தரும் உன்னை பத்தி என்னவெல்லாம் பேசுறாங்கன்னு உனக்கு தெரியாது. ஆனா அதை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லைன்னு வச்சுக்கோ. இருந்தாலும் நான் சொல்றேன், இந்த மனிதர்கள் உன்னை உன்னுடைய கோபத்தையும் அப்பாவித்தனத்தையும் அறியாமைத்தனத்தையும் தப்பாக வெளிக்காட்டி மனிதர்களும் உன்னை பற்றி தவறான விஷயங்களை பரப்புறாங்க. எப்போதும் நியாயம் யார் பக்கம் இருந்தாலும் நீ அமைதியாகவே இருக்க பழகு. அந்த அமைதியே உனக்கு உரிய நியாயத்தை உனக்கு பெற்றுத்தரும். ஏன்னா உன் கூட இருப்பது உன் அப்பன் murugan நான் அல்லவா? கண்டிப்பா உனக்கான நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிக்கிறேன். யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ எதுக்காகவும் கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் உன் கூட இருக்கிற ஒருத்தரை கூட உன்னால முழுமையாக திருப்திப்படுத்தவோ சந்தோஷப்படுத்தவோ முடியாது. இந்த மனிதர்கள் எப்போதுமே குறை குடம் போலதான். ஒரு ஓட்டக்குடம் எப்பயுமே எப்படி ஒழுதுகிட்டே இருக்குமோ, எவ்வளவு தண்ணி ஊத்துனாலும் அது நிறையாம ஒரு பக்கம் தண்ணி வெளியேறிக்கிட்டே இருக்குமோ, அதே போலதான் நீ என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு வகையில உன்னை குறை சொல்லிக்கிட்டும் குத்தம் கண்டுபிடிச்சுக்கிட்டும் தான் இருப்பாங்க. அதனால யாரையும் திருப்திப்படுத்த நினைக்காம, யாரையும் மகிழ்ச்சிப்படுத்தணும் நீ கஷ்டப்படாம அமைதியாக என் மீது பக்தி செலுத்தி நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ பழகு. எப்போதும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் ரெண்டே விதமானவர்களாக தான் இருக்காங்க. ஒன்று, கெட்ட விஷயங்களை நடத்துபவர்களா இருக்காங்க. அப்படி இல்லாட்டி நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்கும்போது அதை நல்லா அனுபவிச்சுக்கிட்டு அதை நீ செய்யாத போது அவர்களுக்கு உதவாத போது உன்னை குறை சொல்பவர்களாக இருப்பாங்க. மொத்தத்துல நல்ல மனிதர்கள் மிகவும் குறைவானவர்களாக இந்த உலகத்துல மாறிட்டாங்க. கலியுக காலம்னா என்னங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி தரேன். என் அன்பு பிள்ளையான நீயும் வாழ்க்கை உன்னை எந்த பக்கம் இழுத்துட்டு போதோ அந்த பக்கம் யோசிக்காமல் போய்கிட்டே இரு. நீ எங்க போய் எப்படி வாழணுன்றதையும் எப்படிலாம் ஜெயிக்க போறங்கிறதையும் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்யாக போகாது.
இப்போதே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அனைத்தையும் சிறப்பாக உன் வாழ்க்கையில நான் செஞ்சு கொடுத்துறேன். நீ என்னிடம் கேட்ட பிரார்த்தனைகள் அனைத்தையும் கூட உனக்காக நான் நிறைவேற்றுவேன் என் செல்வமே. நீ எப்போதும் முழு நம்பிக்கையோட மனசுல எந்த சந்தேகமும் இல்லாம இருந்தாதான் உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் என்னால நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் மேல நம்பிக்கை வச்சிருக்கிற உன்னை நான் ஒருபோதும் தோல்வி அடைய விட மாட்டேன். கூடிய சீக்கிரமே உன்னுடைய ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றிடுவேன். நீ நம்பிக்கையோட இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும் என் செல்வமே. உன் மனசுல உண்மையான அன்பும் பாசமும் நம்பிக்கையும் இருக்கும்போது இறை பக்தியும் என் மேல அளவு கடந்த நம்பிக்கையும் வச்சிருக்கிற உன்னை நான் ஒருபோதும் தோற்று போக விட மாட்டேன். என்னுடைய அற்புத சக்தியால உன் வாழ்க்கையில அனைத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய இந்த அப்பன் murugan நான் எப்போதும் பாகுபாடு பார்ப்பதில்லை. இங்கு எல்லாராலும் எல்லாமே முடியும்னு தான் நான் எல்லாரையும் படைச்சு வச்சிருக்கேன். அப்படிதான் நீ ஆசைப்பட்டு கேட்டதையும் உனக்கு நடத்தி தரப்போறேன். நாளைக்கு நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷங்களும் செல்வங்களும் உன் வாழ்க்கையில உன்னை வந்து சேரப்போகுது. நீயும் மனசுல நம்பிக்கையோட முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முன்னேறி போனீனா இதுவரைக்கும் நீ பார்க்காத உலகம், இதுவரைக்கும் நீ பெறாத வெற்றிகளோட உனக்காக காத்திருக்கும் என் செல்வமே. இதுவரைக்கும் நீ செஞ்ச எல்லா முயற்சிக்கும் இப்போது பல மடங்கு பலன்களை அனுபவிக்க போற. நீ விரும்பி கேட்ட அனைத்தையும் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். இதுவரை நீ வாழ்ந்ததை விட இனி சிறப்பாக வாழுவாய் என் செல்வமே. எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய்ய பழகு. நீ எல்லாத்தையும் இழந்து கஷ்டப்பட்ட பிறகுதான் நான் உன் கூட இருக்கிறேன்றதையே நீ உணர்ந்து என்னை தேடி வந்திருக்கிறாய். ஆனாலும் நீ உண்மையில் எதையும் இழக்கும் பிள்ளை, நீ இழக்கும்படி நான் விட்டுடவும் மாட்டேன். இப்போது உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் மாறி இருக்கு, மாற்றம் வந்திருக்கு, அவ்வளவுதானே தவிர நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. உனக்கான நல்ல மாற்றங்களையும் நல் வாய்ப்புகளையும் நானே உனக்கு கொடுத்து உன்னை ஜெயிக்க வைக்கிறேன் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கும் வதந்திகளும் குற்றச்சாட்டுகளும் தோல்விகளும் எதுவுமே உன் எதிர்காலத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாது. உன் எதிர்காலத்தை சிறப்பானதாக ஆக்கவும் உனக்கு நல்லதை செய்து தரவும் தான் உன் அப்பன் murugan உன்னை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பா ஏற்ற மிகுந்த எதிர்காலத்தையே நான் உனக்கு அமைச்சு கொடுப்பேன். இனிமே உனக்கு வாழ்க்கை ஜொலிக்க போகுது. எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. நீ எதிர்பார்த்தது போலவே அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல முடிவை கொடுத்து உன் வாழ்க்கையில உனக்கு வழிகாட்டியாகவும் நானே இருக்க போறேன். என்ன செய்யறதுன்னு வழி தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாவற்றையும் நானே நின்று வழிகாட்டி நடத்தி கொடுக்கிறேன் என் செல்வமே.
உன் மனசுலையும் உன் வாழ்க்கையிலையும் இருந்த குழப்பங்கள் எல்லாம் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவு உண்டாக போகுது. கடந்த சில காலமாக உன் மனசுக்குள்ள இருந்த வருத்தங்களும் வேதனைகளும் முடிந்து உனக்கான நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். இனிமே நாளையிலிருந்து எல்லா விஷயங்களும் உனக்கு நல்ல விதத்தில் மாறப்போகுது. நீயே மாறுவதையும் உன் வாழ்க்கை அழகாக தேறுவதையும் மாற்றத்துக்கு உட்படுவதையும் உன் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வருவதையும் நீ உணர்வாய் என் செல்வமே. நான் உனக்கு துணையாக உன் கூட இருக்கும்போது நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. எல்லாரையும் மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னு தான் நீ கஷ்டப்படுறன்றது எனக்கு புரியுது. அப்படிப்பட்ட உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. நீ கலங்கும்படியோ கவலைப்படும்படியோ எதுவும் நடக்க விடமாட்டேன். என் பிள்ளையான உன்னை பெருமைப்படுத்தி உன் வாழ்க்கையில நீ விரும்பின அனைத்தையும் உன் கைகள்ல நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன் மனசுக்கு நிம்மதியை தரக்கூடிய நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் உண்டாகும். நீ எதிர்பார்த்ததை விட நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழுவாய். உன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். உன் மனசுல நீ அடுத்து என்ன செய்யணுன்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். வாழ்க்கை உனக்கு எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் சந்தோஷங்களையும் கண்டிப்பாக கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ. இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது நினைச்சு வலிகளை மறந்து வாழ பழகு. நீ எப்போதும் எதையும் சிந்தித்து செயல்படும் போது எல்லா விஷயமும் நல்லதாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை நடத்துவேன். உன் வாழ்க்கையை இனி அடியோடு மாறும்படி நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுக்க தான் போறேன். எப்போதும் பாய்ந்து வரும் சக்திக்கு தான் அதிகம் யோகம். இப்போது உன்னை நோக்கி பாய்ந்து வரும் சக்தியாக உன் அப்பன் murugan உன்னை நோக்கி வந்துட்டேன். இனிமே என்ன, யோகமும் நல்லதும் நல்லபடியாக உன் வாழ்வில் நடக்கதான் போகுது. அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்ட அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகவும் நீ வாழப்போற. நீ எதிர்பார்த்ததை விட இப்போது எல்லா விஷயங்களிலும் பல மடங்கு நன்மை உனக்கு வந்து சேரும் என் செல்வமே. ஒரு சிலருக்கு யோகம் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இப்போது எல்லாருக்கும் யோகம் அடிக்கும்படியும் எல்லாருமே அதிர்ஷ்டசாலியாக மாறும்படியும் என்னை நம்பும் பிள்ளைகளை நான் மாத்த போறேன். உனக்கான நல்லதையும் கூட உன் வாழ்க்கையில சிறப்பாக நடத்தி தர நான் முடிவெடுத்துட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என் செல்வமே. நீ எப்போதும் நிம்மதியாக இரு. இன்று இரவான பொழுதை நீ நிம்மதியாக கடந்து வரும்போது நாளைய விடியல் பொழுது உனக்கான வெளிச்சமான உனக்கான மகிழ்ச்சியான பொழுதாக விடியும். உன் அப்பன் ThiruchendurMurugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேணாம், வருத்தப்பட வேணாம். சில மனிதர்கள் தேவைப்படும் வரை சில உறவுகளை தான் கூடவே வச்சிருப்பாங்க. அப்புறம் தேவை முடிஞ்சவனே அவங்கள தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
நீ எப்போதும் எந்த விஷயம் முக்கியமா இருந்தாலும் எந்த முக்கிய தேவையாக இருந்தாலும் மற்றவர்களை தேடி போகாதே. உன் மனசுல நீ முழுசா என்ன நினைச்சு முருகா முருகான்னு கூப்பிட்டீனா உனக்காக நான் ஓடி வந்து உன் மனதில் சந்தோஷம் உண்டாகும்படி அனைத்தையும் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ எதற்காகவும் கலங்காதே. இந்த உலகத்துல மற்றவங்க உன்னை தேர்ந்தெடுக்கவில்லை, நான் தான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை நோக்கி ஓடி வந்திருக்கேன். எப்போதும் நம்பிக்கையோட நல்லது நடக்கும்ன்ற எண்ணத்தோடு நீ இருக்கும்போது கண்டிப்பா நீதான் ஜெயிப்பாய் என் செல்வமே. உனக்கு அப்பனாகவும் காவலனாகவும் நண்பனாகவும் நானே இருப்பேன். உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். மனிதர்களுடைய தேர்வுகளும் தேவைகளும் மாறுபடும். ஆனா என்னுடைய தேர்வு நீதான். நான் உன்னை தான் என்னுடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்து நாடி வந்திருக்கேன். அதனால என் பிள்ளையான உனக்கு நான் குறை வைக்காம எல்லாவற்றையும் நிறைவாக நல்ல விஷயங்களாக நல்லபடியாக நாளைக்கே நடத்தி தரப்போறேன். உன்னை காக்கும் எனக்கு உன்னை வாழ வைக்க தெரியாதா என்ன? கலங்காமல் இரு. பத்திரமாக உன்னை பாதுகாத்து நல்ல விஷயங்கள் அனைத்தையும் கூட நானே நடத்தி முடிப்பேன். தினமும் ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் என்னையே நம்பும் வணங்கி வரும் உனக்காகவே உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்க போறேன். உன்னுடைய நம்பிக்கைய நான் ஒருபோதும் வீணாக்க மாட்டேன். உனக்கான எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி செய்வேன். உன் கனவை நனவாக்கி உன் கண்களுக்குள் மகிழ்ச்சி கண்ணீரை கொண்டு வருவேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையான உன்னை ஆசீர்வதிச்சு இந்த உலகத்தில் உன்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த உலகம் பெரும்பாலும் காசு பணத்தையே முக்கியமா நினைச்சு சுழன்று கொண்டிருக்கிறது. பணம் இல்லாமல் உண்மையா பேசும் மனிதர்களை பொய்யாகவும் நினைக்கிறாங்க. ஆனா நீ ஒருபோதும் தோத்து போகாம நான் உன்னை பாதுகாப்பேன்.